இங்கே பாருங்கோ, எனது உள்ளி, லண்டனில் உள்ளி. ஏன் நான் பரப்புறேன்டா, கன பேர் உள்ளி செய்கிறீங்க, அதனால் நீங்களும் பரப்புங்க. நல்லதை நாங்கள் பரப்போம், அதே பெரிய புண்ணியம். இங்கே பாருங்க, இவ்வளவு கன நாள் வேற இல்லை. இங்கே பாருங்க, போன வருஷம் வச்ச ரோஸ். ஓ வியூ கிட்ட ஓ இவ்வளோ தான் வச்சு நான் கிணக்க வைக்கல. இந்த நூறு உள்ளி வரும். இங்கே பாருங்க ஸ்ட்ராபெரி இனி இப்போ பழுப்பர். இங்கே பாருங்கோ, என்னடா இதில் உயர்த்தி வச்சுக்கிறேன் உயர்த்தி வச்சுக்கிறேன்னு இந்த சிலக்கு தொல்லை தாங்க முடியாமல் இந்த இவரும் இவர். எஸ், ஆப்பிள் எப்படி இருக்குண்டு காட்டுறேன் இன்னும் ஒரு மாதத்தால். இங்கே பாருங்க, இது இந்த வாழை உங்களுக்கு காட்டினேன் தானே, முந்தி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு. இந்த முறை நான் என்ன செய்தேன் என்றால் என்ன செய்தேன் என்றால் அந்த வெட்டாமல் விட்டு பார்த்தேன் நான். கொஞ்சம் பேருக்கு குளிர் படாமல் இருக்கு, இப்போ தான் வெட்ட போகிறேன். இந்த குளிர் படாமல் இருக்கட்டும், இல்லாட்டி இதில் தான் உரிச்சு உரிச்சு வெட்டி விடுறேன் நான். இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக விட்டு பார்த்தேன் நான், எப்படி எப்படி என்று ஒருக்கா பார்க்குறதுக்கு. இப்போ எல்லாம் தலையால் கொஞ்சத்தை வெட்ட போகிறேன். என்ன கொஞ்சம் நிற்கக்கூடாது என்னென்றால் என்று சொல்லிக்கொண்டு, ஏனென்றால் அதனால் அதை வெட்டுவோம் என்று குனிஞ்சு நின்றதெல்லாம் போதும், இனி தலை தலை நிமிர்ந்து வாழ் என்று சொல்லி வாழையே எனக்கு ஒரு வாழ்வு காட்டுது, கொடுக்குது. இங்கே பாருங்க, எஸ், அங்கோ இவர் வந்து இது என்னென்றால் ப்ளூபெரி ஆறு கண்டு வச்சேன். அஞ்சு பேர் எங்கள் வீட்டு நிலையில் இப்போத்தைய நிலையை காட்டுறேன், இன்னும் ஒரு மாதத்தால் காட்டுறேன். அப்படி இருந்தால் அந்த பிஎஸ் எஸ் ப்ளூபெரி இவ்வளோத்துக்கு இவ்வளோத்துக்குள்ளேயும் ப்ளூபெரி வச்சேன் நான். என்னென்னு தெரியாண்ட காண்டி ஒரு சைன். பாருங்க, இவ்வளவு அழகாக இருக்குது இந்த பூ. என்னண்டா ஐயோ கடவுளே, எப்படி இருக்கிறாய் நீங்கள் யோசிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குன்னு இது கூடி எல்லாம். இது என்னென்றால் ஒரு பெரி, என்ன பெரி பேர் வரையில இவ்வளோ ஒரு பெரி. இங்கே பாருங்க, அப்படியே நிற்கிறாரு என்ன மல்லிகை மல்லிகை. இங்கே பேர் வந்து அத்தி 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 பழம். இந்த பாருங்க, எல்லாரும் எல்லாரும் தங்களுடைய ஆடைகளை களைந்து மறுபடி புத்தாடை அணிகிறதுக்காக வேண்டி காத்திருக்கின்றார்கள் வெயிலை வெயிலை நோக்கி. அங்கே இது என் மழை நீரை சேர்த்து வச்சுக்கிறோம். இது என் கம்போஸ்ட், நான் துறக்கல, க்ளவுஸ் போட இல்லை. இதுக்குள்ள எல்லாம் வீட்டு கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறோம். எஸ், தண்ணி சேமிச்சு வச்சுக்கிறோம். இதை மழை தண்ணி நல்லா மண்டிட்டு சேமிச்சு வச்சுக்கிறோம். தான் பாருங்கோ இப்பத்தியா இந்த தோட்டத்தின் நிலைமையே. பாருங்கோ, இங்கே பாருங்கோ, பாருங்க, இப்போ எல்லாம் வெட்டி கிடக்கு. வெட்டக முதல்ல காட்டினேன், வெட்டின பிறகு இப்போ இப்போ க்ளீனாக வடிவாக இருக்குது. கிண காலத்துக்கு பிறகு வந்தது, சந்தோஷமாக இருக்குது. இதுதான் தோட்டம். பாருங்க, இன்னும் ஒரு மாசத்துல இவ்வளவு வடிவா இவ்வளவு பசுமையாக இருக்கும். ஒரு ஒரு மரமே இவ்வளவு கொடுக்குது என்ன கொடுத்து இந்த அதை வெட்டிக்கு நான் யோசித்தேன், அது கூட பலனாக வருது. மரங்களே இவ்வளோ கொடுக்க கடவுள் எங்களை படைச்சு நாங்கள் இவ்வளோ செய்யணும். எஸ்.